எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பைடர் ஹூக்கு. நிறைய பேர் நம்மக்கிட்ட வந்து கேட்டீங்க, நண்பா நீங்கள் வந்து ஸ்பைடர் ஹூக்கு விற்கிறீங்க, அது நாங்கள் இந்த மாதிரி வாங்கி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஃபோன் பண்ணி கேட்டிருந்தீங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டதுனால இந்த வீடியோ போடுறோம். எப்படி அதை ரெடி பண்ணுறது, அது எங்களுக்கும் கொஞ்சம் கற்றுக் கொடுங்க, நாங்களும் ரெடி பண்ணுறோம்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதை தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஃபிஷிங் ஷாப்பில் தான் போயிட்டு வாங்கிட்டு வந்தேன். பன்னெண்டாம் நம்பர் முள். இதை வச்சு தான் நம்ம இன்றைக்கி பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறோன்ட்டு மட்டும் பாருங்கள். இதுக்கு எவ்வளோ இந்த மாதிரி நம்ம கம்பி எப்படி எவ்வளோ கம்பி எடுக்கணும், அளவு ஸ்டே கம்பி எல்லாமே பார்த்துக்கலாம். கரெக்டாக இன்றைக்கி இன்ச்சு பை இன்ச்சாக நான் உங்களுக்கு காட்டுறேன். அதே மாதிரி நம்ம சேனலில் வந்து நிறைய ஃபிஷிங் சம்மந்தமான எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கிறோம். பால் செட்டுக்கும் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம், ஸ்பைடருக்கும் இப்போ சேல்ஸ் பண்ணுறோம், நார்மல் ஹுக்கும் சேல்ஸ் பண்ணுறோம். அதாவது ஸ்பைடருக்கு பார்த்தீங்கன்னா நாலு வாங்கினா ஒன்று ஃப்ரீ, ஒரு ஸ்பைடருக்கு ஃப்ரீ. அப்புறம் மூணு இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு, இந்த மாதிரி ஸ்ப்ரிங்கு வந்து மூணு ஸ்ப்ரிங்கு அது கூட ஃப்ரீயாக கொடுக்குறேன். மொத்தம் நாலுக்கு நாலு ஃப்ரீ. அதே மாதிரி நீங்கள் நார்மல் பால் செட்டு வாங்கினா கூட ரெண்டு பாப்பாப்பு ரெண்டு நார்மல் முள்ளு ஸ்பாஞ்ச் பால் போடுற மாதிரி அதுவும் ஒரு செட்டு, நாலு செட்டு வாங்கினீங்கன்னா ஒரு செட்டு ஃப்ரீயாக கொடுக்குறேன். அதுக்கும் இந்த மாதிரி ரிங்கு மூணு ரிங்கு ஃப்ரீயாக கொடுக்குறேன். வேணுங்கிறவங்க என்னோடய நம்பரை ஏற்கனவே வீடியோ போட்டுக்கிறேன், நம்ம சேனலில் வீடியோ இருக்குது, நம்ம நம்ம நம்பர்லாம் இருக்குது. இப்போ இந்த வீடியோவிலையும் என்னுடைய கான்டாக்ட் நம்பரை கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். உங்களுக்கு சூப்பராக நல்லா தரமாக செஞ்சு தருவேன். வாங்க, இது இந்த ஸ்பைடர் ஹுக்கு எப்படி செய்யறதுன்ட்டு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வாங்க போகலாம். டேப் எடுத்துக்கோங்க, கரெக்டாக பாருங்கள். இந்த ராட் இந்த கம்பி வந்து நான் எதுக்கு கட் பண்ணி எது எதுக்கு யூஸ் பண்ணுறேன்னு நல்லா பார்த்துக்குங்க. கரெக்டாக பதினாலு இன்ச்சு, கரெக்டாக பதினாலு இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக பதினாலு இன்ச்சு, இந்த கம்பியை பதினாலு இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க. நம்ம ஸ்ப்ரிங்கை வளைக்கிறதுக்கு வந்து எவ்வளோ இன்ச்சு வேணும்னா கரெக்டாக இருபது இன்ச்சு, இருபது இன்ச்சு கட் பண்ணிக்கோங்க கரெக்டாக. நான் உங்களுக்கு நிமித்திட்டு காட்டுறேன் பாருங்க. கரெக்டாக நம்ம எவ்வளோ வெட்டிக்கிறோன்னு பாருங்கள். ஸ்ப்ரிங்கு வளைக்கிறதுக்கு வந்து கரெக்டாக இருபது இன்ச்சு வச்சு வெட்டிக்கோங்க. இருபது இன்ச்சு வச்சு வெட்டினா கரெக்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம வந்து இது மேலே இருக்கிற தோலை ரிமூவ் பண்ணிடலாம். எப்படி எடுக்கிறதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நோஸ் பிளேயர் ஒன்று வாங்கிக்கோங்க. நோஸ் பிளேயர் வாங்கிக்கிட்டு இப்படி வச்சுட்டு லைட்டாக பிடிச்சிட்டு இப்படி ரெண்டு சுற்று சுற்றுங்க. அந்த இடத்துல இங்கே பாருங்கள், லைட்டாக ஒரு காடி மாதிரி வந்துச்சா, அப்படியே பிடிச்சிட்டு இப்படி தள்ளிங்கன்னா அவ்வளோதான். அதே மாதிரி இந்தாண்டு பிடிச்சிட்டு அதே மாதிரி தள்ளுங்க, வந்துடும். ஈஸியாக உரிச்சிடலாம் இதை. அதே மாதிரி இதையும் உரிச்சிடலாம்.
அவ்வளோதான், எடுத்தாச்சு. ஸ்ப்ரிங்கை வளைச்சிக்கலாம். ஸ்ப்ரிங்கு வளைக்கிறதுக்கு வந்து நம்ம என்னென்னு பார்த்தீங்கன்னா ப்ளம்பிங் பழுப்பு, முக்கால் இன்ச்சு பழுப்பு தான் நான் யூஸ் பண்ணுறேன். இதுக்கு மேலே நீங்கள் ஒரு இன்ச்சு பழுப்புலாம் போட்டிங்கன்னா வந்து மாவு நிறையா வந்து பிடிக்கும். அதெல்லாம் தேவையில்லை. இந்த முக்கால் இன்ச்சு பைப்பில் போட்டாலே போதும். நல்லா இதுவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். மாவு ஏற்றுறதுக்கோ இல்லை முள் சொருகிறதுக்கு எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். முக்கால் இன்ச்சு பழுப்பில் வந்து டெஸ்டரோ இல்லை ஸ்க்ரூ ட்ரைவரோ ஏதோ ஒன்று எடுத்து இந்த மாதிரி சூடு பண்ணிவிட்டு ஹோல்ஸ் போட்டுங்க ரெண்டு சைடும் வர மாதிரி. இதுக்குள்ளார இப்படி சொருவிட்டு அப்போ தான் நம்மளுக்கு வந்து இது உள்ளே சொருகிறது. இது எதுக்கு இந்த ஹோல்ஸ்னால் இது உள்ளே இது வந்து நம்ம இது சொருகிறோம் ஒரு முனையை. இந்த முனையை வந்து இதுக்குள்ளே சொருவிட்டால் நம்மளுக்கு வந்து கிரிப்பாக இருக்கும். இப்படி சுற்றும் போது நம்மளுக்கு வந்து பழுப்பை பிடிச்சிக்கிட்டு கிரிப்பாக பிடிச்சிக்கிட்டு சுற்றலாம். நல்லா இப்படி சுற்றிக்குங்க. ஈஸியான வேலை தான் இது, வந்து ரொம்ப ஒன்றும் கஷ்டமான வேலைலாம் கிடையாது, ரொம்ப சுலபமான வேலை. பார்த்தீங்களா, நான் சுற்றும் போதே வந்து எவ்வளோ கேப்பு தேவையோ, ஸ்ப்ரிங்குக்கு எவ்வளோ கேப்பு தேவையோ அந்த அளவுக்கு கேப்பு வச்சே தான் சுற்றி இருக்கிறேன். இல்லை நீங்கள் சுற்றும் போது கொஞ்சம் நெருக்கி சுற்றிட்டிங்கன்னா இங்கேவே பிடிச்சி இப்படி கரெக்ட் பண்ணி இழுத்திங்கன்னா வரும். இந்த முனையில் ஒரு கை, இந்த முனையில் ஒரு கையை வச்சுட்டு எந்தெந்த ஸ்ப்ரிங்கு அகலம் கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல வச்சு இப்படி இழுத்திங்கன்னா வரும். அப்படியே இழுத்துக்கிட்டு இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா இதை எடுத்துருங்க வெளியில். நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரிங்கு வளைக்கும் போது முக்கியமாக நீங்கள் வந்து நோஸ் பிளேயரு வேணே வேணும். அது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நோஸ் பிளேயர் தான் வந்து இது வந்து நம்மளுக்கு வளைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த முனையில் இப்படி பிடிச்சி இந்த ஸ்ப்ரிங்கை அப்படி பிடிச்சிக்கங்க. இந்த முனையை நம்ம எப்படி வளைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த முனையை வந்து நோஸ் பிளேயரில் பிடிச்சி இப்படி இப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா அந்த ரவுண்ட் ஷேப் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும், இங்கே பாருங்கள், இப்படி வச்சு அதை கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக நெருக்கிக்கணும். இந்த மாதிரி நெருக்கிக்கிட்டு இப்போ இதுக்குள்ளார ஒரு சைடு ஒரு ஒரு நோஸ் பிளேயரை நல்லா இப்படி விரிச்சிட்டு இதுக்குள்ளார விட்டுங்க. விட்டுக்கிட்டு இப்படி கிட்ட அப்படி சுருக்குங்க. அப்படி நல்லா அழகாக ரவுண்டாக வரும், ரவுண்ட் ஷேப்பில் வரணும். அடுத்தது என்ன பண்ணுறீங்க, இது வந்து மேலே தூக்கிட்டு இருக்கோம். இப்படி உள்ளார ஒரு கம்பியில் இப்படி மேலே வச்சு இப்படி அமுக்குனீங்கன்னா மட்டமாக உட்காந்துரும். மேலே அழகாக அப்படி மட்டமாக அப்படி உட்காந்துரும். அதே மாதிரி இந்தாண்டையும் வளைச்சிங்க. நல்லா பார்த்துங்க, இந்த முனையில் பிடிக்கிறோம். பிடிச்சிட்டு அப்படி ஒரு சுற்று சுற்றுனீங்கன்னா அப்படி வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் இப்படி பிடிச்சி அழகாக வளைச்சிக்கலாம். அப்படி பாருங்கள், நான் ஸ்ப்ரிங்கு வந்து ரொம்ப விரிச்சிக்கிட்டு வந்துச்சுன்னா இந்த மாதிரி பிடிச்சி இதை இப்படி பிடிச்சி அழுத்துனீங்கன்னா சரியாக உட்காந்துரும், மட்டமாக உட்காந்துரும். அவ்வளோதான், நம்மளுக்கு வந்து ஸ்ப்ரிங்கு ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ அழகாக வந்துக்குது பாருங்கள். இப்போ இதில் என்ன பண்ண போகிறேன்னா, இந்த கம்பி ஸ்பைடர் ஹுக்குக்கு வந்து நூல் கயிறு போடாதீங்க. அது நூல் கயிறு போட்டிங்கன்னா இதில் போடுற முள் வந்து அந்த நூலில் போயிட்டு சிக்கலாகிடும். இந்த மாதிரி கம்பி யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஸ்பைடர் ஹுக்கு வந்து சிக்கலாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் இந்த மாதிரி கம்பி எடுத்துக்கங்க. நல்லா பார்த்துக்கிட்டிங்களா? நான் வந்து இதை வந்து பதினாலு இன்ச்சு எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த முனையில் வந்து இங்கேருந்து ஒரு ஒரு இன்ச்சு கேப் விட்டுருங்க. ஒரு இன்ச்சு கேப் விட்டு இங்கே இந்த இடத்துல பிடிச்சிட்டு அப்படி திருப்புங்க. திருப்புனீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும். இப்போ என்ன பண்ணுறோம், கட்டிங் பிளேயர் எடுத்து இந்த முனையை பிடிச்சி இதில் சுற்றுறோம். அழகாக முடிச்சு போடுற மாதிரி தான். இந்த மாதிரி நல்லா டைட்டாக பிடிச்சிங்க. டைட்டாக பிடிச்சிக்கிட்டு இந்த கட்டிங் பிளேயர் போட்டு இப்படி சுற்றுனீங்கன்னா நல்லா டைட்டாக போயிட்டு உட்காந்துரும். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக சுற்றி இது வந்து நல்லா முடிச்சு மாதிரி போயிட்டு உட்காந்துச்சு. நீங்கள் வந்து கண்டிப்பாக நீங்கள் இதை ஸ்பைடருக்கு செய்யணுன்னா ஒரு கட்டிங் பிளேயரு, ஒரு நோஸ் பிளேயர் கண்டிப்பாக வேணும். அப்போ தான் நீங்கள் வந்து இதை கரெக்டாக பண்ண முடியும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் என்ன பண்ணுறோன்னாக்கா ஒரு மணி, இது வந்து இதில் ஃபேன்சி ஸ்டோரில் போயிட்டு கேட்டிங்கன்னா கிடைக்கும். ஒரு பீஸ் அஞ்சு ரூபா ஆறு ரூபா தான் இது. இது ஒன்று வாங்கி இது உள்ளே போட்டுக்கலாம். இது எதுக்குன்னா கொஞ்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அதுக்கோசரம் தான் இதை போடுறோம். இப்போ இது பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நம்பர் சைஸ் முள். ரெண்டு ச ரெண்டு ஒரு ஒரு பால் செட்டுக்கு இப்போ ஸ்பைடர் ஹுக்கு இது அப்படியே செட்டாக வந்துடும். இது இது நம்மக்கிட்ட இருக்குது. உங்களுக்கு வேணும்னா எண்பது ரூபா தான் இது பீஸு. வேணும்னா சொன்னீங்கன்னாக்கா நான் வந்து ஆர்டரு ஆர்டர் பண்ணிங்கன்னா கொடுப்பேன். அதே மாதிரி இதுவும் இதில் வந்து அஞ்சு செட்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பேன். அஞ்சு செட்டு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீ. எண்பது ரூபாய் இது. நல்லா பார்த்துக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களே வந்து இதில் கயிறு கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், சென்டராக ஒரு கயிறு கொடுத்துருக்குறாங்க. இதில் தான் நம்ம வந்து ஸ்ப்ரிங்கை போட்டு போடுற மாதிரி. இது பார்த்தீங்கன்னா எப்படி சிக்கலாகுது பார்த்தீங்களா? அதனால தான் இது இந்த கயிறை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, தூக்கி போட்டுடணும். இது இந்த கயிறு எடுத்துடலாம், அவ்வளோதான். இது செட்டு. இந்த செட்டே நம்மக்கிட்ட எண்பது ரூபா தான். வேணுங்கிறவங்க கான்டாக்டில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள். அடுத்ததாக என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மணியை போட்டோம், அதுக்கப்புறம் இதை போடுறோம். இப்போ நம்ம செஞ்சு வச்ச ஸ்ப்ரிங் எடுத்து இதில் போட்டுக்கலாம். போட்டாச்சு. அதுக்கப்புறமும் மேலே இன்னொன்று போட்டுக்கலாம். இதுக்கு மேலே ஒரு மணி ஒன்று போட்டுக்கலாம். இது வந்து பார்க்குறதுக்கு கொஞ்சம் அழகாக இருக்கும், பால் செட்டு பார்க்குறதுக்கு நல்லா லுக்காக இருக்கும். இந்த மாதிரி மணி போட்டுக்கிட்டிங்கன்னா, இல்லைன்னா ஒரு மாதிரி மொட்டையாக இருக்கும். இதை போட்டு இப்போ என்ன பண்ணுறோம், அதே மறுபடியும் நோஸ் பிளேயர் எடுத்து ஒரு இன்ச்சு விட்டு இங்கே பிடிச்சிக்கிறோம். நல்லா பார்த்துங்க, ஒரு இன்ச்சு விட்டு இப்படி பிடிச்சிட்டு அப்படியே சுழட்டுங்க. இப்படி இந்த அளவுக்கு சுழட்டிடுங்க. சுழட்டிட்டு கட்டிங் பிளேயர் எடுத்து இந்த முனையை பிடிச்சி கயிறு சுற்றுற மாதிரி அப்படியே சுற்றுறோம். ஒரு சுழட்டு சுழட்டினீங்கன்னா போயிட்டு நல்லா முடிச்ச மாதிரி உக்காந்துரும். எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? அவ்வளோதான், அவ்வளோதான். நம்மளுக்கு வந்து ஸ்பைடர் பால் செட்டு ரெடி ஆகிடுச்சு. இது ஒரு சிம்பிளான வேலை தான். நீங்கள் வீட்டிலே செஞ்சாலும் செய்யலாம். நம்மக்கிட்ட வந்து இது வந்து எண்பது ரூபா ஒரு பீஸு, ரெண்டுத்துமே சேர்த்து தான். அதாவது இப்போ இது ஒன்று வாங்கினீங்கன்னா ஒரு பால் செட்டு கட்டிடலாம். இப்போ பிரிச்சோம்ல அதே தான், ரெண்டு சைடு இருக்குது. இது ஒரு சைடு மட்டும் இல்லை, ரெண்டு சைடு இருக்குது முள். இது வந்து எண்பது ரூபா ஒரு பீஸு. இது வந்து அஞ்சு வாங்கினீங்கன்னா ஒன்று ஃப்ரீயாக கொடுப்பேன். அவ்வளோதான் நண்பர்களே. புதுசாக வர நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிட்டு போயிருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.